அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். இது Astro Science Realm YouTube channel. நாம் இப்போ 12 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது 2024 அப்படின்றத சுருக்கமாக பார்ப்போம். மே 1, 2024 குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுகின்றார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து நேரடி பார்வையாக உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கறதுன்றது ஒரு தனித்துவமான செயல். ஏன் அப்படின்னு சொன்னால், குரு பார்க்க கோடி நன்மை, குருவுடைய பார்வை கிடைக்கிறது கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த மே 1, 2024 குரு பெயர்ச்சி பலன்களில் வரிசையில் தர வரிசை 1 அப்படின்ற இடத்துல ரேங்க் 1 அப்படின்னு நான் இது பண்ணுற இடத்துல விருச்சிக ராசியும் இருக்குது. ஏன்னா குரு பார்வை கிடைக்கக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. மே 1, 2024 ரிஷபத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பார். உங்களுக்கு அது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம்ன்றது கலத்திர பாவகம். அதனால் ஏழாம் இடத்துக்கு குரு வர்றதுனால, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால காதலித்து கொண்டவர்களுக்கும் காதல் திருமணம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்தி கண்டிப்பாக கிட்டும். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே திருமணமாகி பிரிந்து சென்ற தம்பதியினர் கண்டிப்பாக சேருவார்கள். கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இருவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் தீரும், அந்யோன்யம் அதிகரிக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது குரு பகவான் உங்கள் மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி ஸ்தானம். அதனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளிடையே ஏதேனும் விருச்சிக ராசி நேயர்கள் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் இடையே ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தீரும். மனக்கசப்புகள் ஏதேனும் இருந்தால் கண்டிப்பாக அதுவும் தீரும். அவர்கள் வழியே உங்களுக்கு ஏதேனும் ஆதாயம் எதனால் தேவைப்பட்டால் அதுவும் அது இந்த காலத்தில் நடக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா, குரு பகவான் 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். அது புதிய முதலீடாக இருக்கலாம், இல்லை ஒரு போட்டித் தேர்வுக்காக நீங்கள் தயார் செய்து கொண்டது அந்த மாணவ மாணவிகளுக்கும் இது சாதகமான காலகட்டம். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கழிக்கவே காத்து கிடக்கு. ஆக 11ஆம் இடத்துல குரு பகவான், ஏற்கனவே கேது அங்கே இருக்கார். ஆக 11ஆம் இடத்துல குரு பகவான் வருவதுன்றது, பார்வை கிடைப்பதுன்றது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செயல். ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் லாபங்களாக மாறும், முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து வீடு, மனை, வாகனம் வாங்குவதோ அல்லது தங்கத்தில் முதலீடு செய்வதோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பண்ணலாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 ராசிக்கு பார்வை கிடைக்கக்கூடிய 3 கிரகங்கள், அதாவது 3 ராசிகள், அதாவது கன்னி, நீங்கள் அதாவது விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி, இது போன்ற ராசிகளுக்கு மட்டுமே இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமான நன்மையை கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எதிர்பார்த்திருந்தால் அதுவும் கண்டிப்பாக கிட்டும். சொந்த தொழிலில் நீங்கள் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக தைரியமாக செய்யலாம். சுருக்கமாக சொல்லணும்னா விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை கொடுக்கவும் உங்களை மகிழ்விக்கவும், உங்களால் நீங்கள் இதுக்கு முன்னாடி அனுபவித்த 6ஆம் இடத்து குருவோ இல்லை அஷ்டமத்து சனியிலிருந்து நீங்கள் விடுபட இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த ஒரு பயிற்சியாகவே இருக்கிறது. நான் மேற்கொண்டு சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுவதுமாக நடைபெற போகிறதா இல்லை அது மாறுபட்டு நடக்குமா அப்படின்றத நீங்கள் வந்து கணக்கிட்டு கொள்ளணும். அதனால் உங்கள் ஜாதகத்தை ஒரு தனிப்பட்ட ஜோதிடரிடமிருந்து நீங்கள் கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா முடிவுகளை எடுங்க. என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் astrosciencerealm@gmail.com அப்படின்ற இமெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.